அதிமுகவிலிருந்து Edappadi பழனிசாமியால வெளியேற்றப்பட்ட opanneerselvam பாஜகவுல தஞ்சம் புகுந்தார். ஆனா தான் எதிர்பார்த்தது எதுவுமே நடக்காததால தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறி இருக்கார். இந்த நிலையில 2026 சட்டமன்ற தேர்தலில் AIADMK பாஜக கூட்டணியை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வத்தின் செயல்பாடுகள் இருக்கும் எனவும் இதை நோக்கியே அவரது திட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க அவரது ஆதரவாளர்கள். தமிழ்நாடு முதலமைச்சரா 3 முறை பதவியேற்றவர் opanneerselvam. jayalalithaவின் நம்பிக்கைக்குரிய தளபதிகள்ல ஒருவர். 1996க்கு பிறகு jayalalitha சில காரணங்களால சிறை செல்ல நேர்ந்த போது தனக்கு அடுத்த இடத்துல ஓ பன்னீர்செல்வத்தை வச்சிருந்தார். செங்கோட்டையன், தனபால் உள்ளிட்ட பல சீனியர்கள் இருந்தாலும் ஓ பன்னீர்செல்வத்தை தான் முதலமைச்சரா ஆக்கினார். அதற்கேற்றார் போல jayalalitha சிறையிலிருந்து வெளிவந்த போதெல்லாம் பதவியை எந்தவித மனக்கசப்பும் இன்றி உடனடியா விட்டு கொடுத்தார். அதனால ஓ பன்னீர்செல்வம் மீது jayalalithaவுக்கு எப்பவுமே நம்பிக்கை அதிகம். jayalalitha மறைவுக்கு பிறகு ஓ பன்னீர்செல்வத்தின் நிலை பரிதாபகரமானது. சசிகலாவின் நெருக்கடியால பதவியை ராஜினாமா செய்த அவர் தொடர்ந்து தர்ம யுத்தம் நடத்தினார். அப்போதே கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்பட்டார். சசிகலா சிறை செல்ல நேர்ந்த போது edappadi palanisamy முதல்வரானார். அவர் முதல்வராக தொடர ttv dhinakaran ஆதரவாளர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவோடு ஆட்சியை நிறைவு செய்தார் edappadi palanisamy. அதற்கு பிறகு ஒற்றை தலைமை விவகாரத்தை முன்வைத்து ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியிலிருந்து வெளியேற்றினாரு edappadi palanisamy. பல ஆண்டுகளா விசுவாசமாக இருந்த தன்னை கட்சியை விட்டு நீக்கியதால மிகுந்த அதிருப்தி அடைந்த ஓ பன்னீர்செல்வம் பாஜக தரப்புல தஞ்சம் புகுந்தார். AIADMK பாஜக கூட்டணி சேர்வதும் உடைவதுமாக இருந்த நிலையில நிரந்தரமாகவே பாஜகவோடு OPS இணைந்து விட்டார் என்றே கூறப்பட்டுச்சு. தற்போது 2026 தேர்தலை கருத்துல கொண்டு AIADMK பாஜக கூட்டணி அமைந்திருக்கக்கூடிய நிலையில OPS பாஜக கழட்டி விட்டிருக்கு. பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க கூட OPSக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. நயினார் நாகேந்திரனை தான் அழைத்ததும் அவர் கண்டுகொள்ளவில்லை என பகிரங்கமா குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு OPS. அதே நேரத்துல அவரை சமாதானப்படுத்தக்கூடிய முயற்சிகளும் நடைபெற்றது. OPS விரும்பினால் பிரதமரை சந்திக்க வைக்கிறேன் என நயினார் நாகேந்திரன் கூறினார். ஆனா தான் அனுப்பிய குறுஞ்செய்திகளை காட்டி தமிழக பாஜக தன்னை ஏமாற்றி விட்டது அப்படிங்கிறாரு OPS. இதற்கிடையே முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து OPS பேசியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. திமுகவுடன் ஓ பன்னீர்செல்வம் கூட்டணி அமைக்கப் போகிறார், அன்வர் ராஜாவை போல திமுகவில் இணைய போகிறார் என்றெல்லாம் யூகங்கள் ரக்கை கட்டி பறந்தன. ஆனா திமுக கூட்டணியில இணைவேன் என வதந்தி பரப்பப்படுவதா கூறியிருக்காரு OPS.
ஓபிஎஸ் நிலைப்பாடு என்ன என்பது குறித்து அவரது ஆதரவாளர்களிடம் பேசிய போது சில தகவல்களை பகிர்ந்து கொண்டாங்க. அதிமுகவையும் தன்னையும் நம்ப வைத்து ஏமாற்றிய பாஜகவை பழி வாங்குவதுதான் தற்போதைக்கு ஓபிஎஸ் எண்ணம் அப்படின்னும், இதற்காக அவர் எந்த எல்லைக்கு செல்ல தயாராக இருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. திமுகவோடு கூட்டணி அமைத்தாலும் அல்லது வேறு கட்சிகளுடன் கூட்டணி அமைத்தாலும் AIADMK பாஜக கூட்டணியை தமிழகத்துல வெல்ல வைக்க கூடாது என்பதுதான் ஓ பன்னீர்செல்வத்தோட எண்ணம். பிற கட்சிகளுடன் நிச்சயம் கூட்டணி அமைக்கும் போது தென் மாவட்டங்கள்ல AIADMK பாஜக கூட்டணி நெருக்கடி ஏற்படுத்த முடியும். இதனால AIADMK வாக்குகள் பிரிந்து திமுக தலைமைதான் வெற்றி பெறும். எப்படி பார்த்தாலும் ஓபிஎஸ் கணக்கு தப்பாது. திமுகவுடன் தான் கூட்டணி அமைக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. தனித்து நின்றால் கூட ஒவ்வொரு தொகுதியிலும் 5000 முதல் 10,000 வாக்குகளை நிச்சயம் தங்கள் அணிகளால வெல்ல முடியும். அதற்கேற்ற நிர்வாகிகள் பலமும் தங்களுக்கு இருக்குது. 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை AIADMK பாஜக கூட்டணியை வீழ்த்துவதுதான் ஓபிஎஸ் ஓட எண்ணம். அதை நோக்கியே அவரது பயணம் இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.